இந்த முதல்வருக்கு எழுத்தும் தெரியல, எண்ணும் தெரியல, ஒரு மண்ணும் தெரியல. இதை வச்சு நம்ம என்னத்த பண்றது நம்ம யோசிச்சு பாருங்க. ஏன் அக்கா கனிமொழிக்கு தெரியலையா? தான் ஒரு பெண்ணுன்றது தெரியலையா? பேச வேண்டியது தானே. பட்ஜெட்டை பத்தி பேசுறதுக்கு திராணியே இல்லைங்க உங்களுக்கு. இது ஒன்றும் நல்லதுக்கே இல்லைங்க. இந்த ஆட்சி நம்ம உடனடியாக அகற்றி ஆகணும். இவ்வளோ நல்ல பட்ஜெட்டை கொடுத்த நம்மளுடைய மோடி பிரதமர் ஐயாவின் கீழ் தமிழ்நாட்டில் ஒரு பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி கண்டிப்பாக வந்தே ஆக வேண்டும். இங்கு தாமரை தான் இருபத்தி ஆறுல ஆட்சி புரிய வேண்டும். ஏன்னா யாருமே அவரை கவனிக்க மாட்டேன்றாங்க. ஒரு பக்கம் வந்து அம்மா அம்மான்னு சொல்லி ஜெயலலிதா அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, இன்னொரு பக்கம் மோடி ஐயா ஐயா நாடே அவர் ஐயான்னு கூப்பிடுது, நமக்கு மட்டும் அடைமொழி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நேத்து அவரே தானே முன் வந்து என்னை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னாரு. அது அப்பான்னு கூப்பிடல, அப்பான்னு தலையில கை வச்சுக்கிறாங்க. அது அவருக்கு தெரியல. மேடையில் வீட்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இங்கு குழுமி இருக்கும் அனைத்து தாமரை சொந்தங்களுக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த பட்ஜெட் விளக்க கூட்டம் வந்து எல்லா மாவட்டத்திலும் நடந்துட்டு இருக்குங்க. இவ்வளோ தூரம் நடந்தும் கூட நம்ம முதலமைச்சர் நம்ம முதல்வருக்கு வந்து பட்ஜெட்ல ஒண்ணுமே இல்லை தமிழகத்துக்கு சொல்றாரு. நான் ஒரு ஒரு தடவையும் சொல்லிட்டு இருக்கேன், இது மூணாவது கூட்டம் நான் பேசுறேன். இதே பட்ஜெட் கூட்டத்தை போன முறை நம்ம நிர்மலாஜி சொல்லும்போது கூட அப்ப எக்மோர்ல பேசணும். ஐயா உங்களுக்கு படிக்க தெரியலனா ஒரு ஆளை வச்சாவது படிங்க, பட்ஜெட்ல என்ன இருக்குன்ட்டு பல தடவை சொல்லியாச்சு. அவர் எதையுமே படிக்காம ஒண்ணு இல்லை தமிழ்நாட்டுக்கு ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லைன்றாரு. எவ்வளோ இருக்கு விஷயங்கள். படிக்க தெரியலனாக்கா சொல்றதையாவது கேட்கணும். அவர் சொல்றதையும் கேட்கறது இல்லை. எது அவர் காதை மறைக்குதுன்னு நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். இப்படி இருக்கிற முதலமைச்சரை வச்சுக்கிட்டு நம்ம என்னத்தங்க தமிழ்நாட்டில் குப்பையை கொட்டுறது? யோசிச்சு பாருங்க. அதற்கு முன்பு ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். எனக்கு முன்னாடி பேசின நம்ம ஓபிசி ராஜ்குமார் அவங்க பேசினாங்க. ஒரு சின்ன திருத்தம். நிறைய மகளிரை போட்டிருக்காங்க எல்லாம் சொன்னார். மகளிராக இருந்தாலும் அவருக்கு வாய்ப்பு கொடுத்து மத்திய சென்னை மேற்கு மாவட்ட தலைவராக ஆக்கியிருக்கா சொன்னாங்கல்ல, அந்த இருந்தாலும்ன்ற லூமே வரக்கூடாது. என் இனமாக இருந்தாலும் நான் சொல்ல வேண்டிய கடமை இது. ஏன்னா இன்னைக்கு இந்த பட்ஜெட் கூட்டத்துக்கு நம்ம எல்லாம் உட்கார வச்சு நம்மளை பேசி அழகு பார்க்கறது நம்ம நிதி அமைச்சர் ஒரு பெண், அப்பேற்பட்ட வீர மங்கை இன்றைக்கு எட்டாவது முறையாக தாக்கல் செய்திருக்கிறார். ஒரு வீர பெண்மணி. யோசிச்சு பாருங்க, மோடியின் சாம்ராஜ்யத்தில் ஒரு பெண் இருக்க வேண்டும் என்றால் எவ்வளவு பெரிய திறமையாலே இருக்க வேண்டும் அவங்க. அப்பேற்பட்ட திறமைசாலியை இந்த முதல்வருக்கு எழுத்தும் தெரியல, எண்ணும் தெரியல, ஒரு மண்ணும் தெரியல. இதை வச்சு நம்ம என்னத்தை பண்றது நம்ம யோசிச்சு பாருங்க. எத்தனை விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு எட்டு கோடி மக்களுக்கு வரி விலக்கு கொடுத்துருக்குறாங்க. எட்டு லட்சத்துல இருந்து பன்னிரெண்டு லட்சமா. யோசிச்சு பாருங்க எவ்வளவு குடும்பங்கள் இதில் வந்து நான் நன்மை அடைஞ்சிருக்கேன்ட்டு. அது குறிப்பா பெண்களுக்கு.
அவ்வளோ பெரிய, அதாவது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வரி விலக்கு வருகிறது என்றால் அது சந்தோஷப்படுவது யாரு? குடும்ப பெண்மணிகள். இத்தனை பெண்மணிகளுக்கும் அவர் கொடுத்திருக்கிறார். ஒன்றும் இல்லைங்க, சக்ஷம் அங்கன்வாடி போஷன் ஒன்று இருக்குங்க. அந்த போஷன் மூலமா கிட்டத்தட்ட எட்டு கோடி குழந்தைகளுக்கு நிதியுதவி அளி அளிக்கிறாங்க. ஒரு கோடி கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான நிதியை அளிக்கிறாங்க. ஆனா இவங்க கண்ணுக்கு இதெல்லாம் தெரியல. ஏன் அக்கா கனிமொழிக்கு தெரியலையா? தான் ஒரு பெண்ணுன்றது தெரியலையா? பேச வேண்டியது தானே. பட்ஜெட்டை பத்தி பேசுறதுக்கு திராணியே இல்லைங்க உங்களுக்கு. நம்மளுடைய சென்ட்ரல் பட்ஜெட் இவ்வளோ அழகா கொடுத்துருக்குறோம். கிட்டத்தட்ட மெட்ரோ திட்டம் நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறோம், தமிழ்நாடே பண்ணுதுன்னு அவங்க வந்து தப்பான ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? பட்ஜெட்டே நம்ம மெட்ரோ ரயிலுக்கு கொடுக்கவே இல்லைன்னு சொல்றாங்க. இரண்டாம் கட்டமாக சேர்த்து, அது மட்டும் இல்லாமல் சென்னை விசாகப்பட்டினம் தொழில் வளர்ச்சிக்காகவும் கடல் நீரை குடிநீராக மாற்றுவதற்கும் இது மாதிரி இருபத்தஞ்சு திட்டங்களுக்கு மேல கிட்டத்தட்ட பதினாலாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் யார் வீட்டு காசுங்க? யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே கொடுக்கலையா? மெட்ரோ ரயிலுக்காக வேண்டி, ரயில்வேக்காக வேண்டி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் வருடங்களுக்கு மட்டும் ஆறாயிரத்தி அறுநூறு கோடி கொடுத்துருக்குது. இது தமிழ்நாட்டுக்கு இல்லையா? இல்லை நீங்க தமிழ்நாட்டிலே இல்லையா? முதல்ல யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டுக்கு அளிச்சிருக்குது, ஆனா தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே இல்லை. அப்ப நீங்க எங்க இருக்கிறீங்க? முதல்வரா எந்த மாநிலத்துக்கு இருக்கிறீங்க நீங்க? இது ஒன்றும் நல்லதுக்கே இல்லைங்க. இந்த ஆட்சி நம்ம உடனடியாக அகற்றி ஆகணும். இவ்வளோ நல்ல பட்ஜெட்டை கொடுத்த நம்மளுடைய மோடி பிரதமர் ஐயாவின் கீழ் தமிழ்நாட்டில் ஒரு பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி கண்டிப்பாக வந்தே ஆக வேண்டும். இங்கு தாமரை தான் இருபத்தி ஆறில் ஆட்சி புரிய வேண்டும். அதற்கான அச்சாரம் தான் இன்னைக்கு நம்ம போட்டிருக்கிறது. ஒன்று இல்லை இரண்டு இல்லைங்க, அத்தனை திட்டங்கள். யோசிச்சு பாருங்க. வீடுகள் தோறும் குடிநீர் திட்டம், இலவச வீடு கட்டும் திட்டம், அம்ருத் திட்டம், ஆரோக்கிய ஜன் ஆரோக்கிய திட்டம் எல்லாத்தையும் கொடுத்துருக்காருங்க. இவ்வளோ ஏங்க நம்ம ஆன்லைன் டெலிவரி பண்ணுறாங்கல்ல, பிளிங்கிட்டு, ஜொமேட்டோ, ஜெப்டோ, ஸ்விக்கி, இப்பேற்பட்ட ஊழியர்கள் நம்ம யாருமே கன்சிடர் பண்ணுறதில்ல. இந்த ஒரு கோடி மக்கள் இதில் இருக்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அத்தனை பேருக்குமே ஜன் ஆரோக்கிய திட்டத்திற்கு மேலே ஒரு காப்பீடு வழங்கியிருக்கிறாங்க. யோசிப்பாருங்க. இதெல்லாம் யாராவது ஒரு பிரதமர் யோசிப்பாரா? சென்று இதுவரை முப்பத்தொன்பது லட்சம் கழிப்பிடங்கள் கட்டி கொடுத்திருக்கார் தமிழ்நாட்டுக்கு மட்டும். இதெல்லாம் வாயத்தரம் சொல்ல தெரியாம முதலமைச்சருக்கு. ஏன்னா சொல்ல முடியாது அவரால். அவர் இப்பதான் வந்து எல்லா மக்களும் காவிய பக்கம் போறாங்கன்னு சொல்லிட்டு அவரும் நேற்று காவி ட்ரெஸ்ஸை போட்டு வந்துட்டு நின்னுட்டார். அதாவது திமுக என்று காவியின் பக்கம் சாய்கிறது. ஏன்னா யாருமே அவரை கவனிக்க மாட்டேன்றாங்க. ஒரு பக்கம் வந்து அம்மா அம்மான்னு சொல்லி ஜெயலலிதா அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் மோடி ஐயா ஐயா நாடே அவர் ஐயான்னு கூப்பிடுது, நமக்கு மட்டும் அடைமொழி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நேற்று அவரே தானே முன் வந்து என்னை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னாரு. அது அப்பான்னு கூப்பிடல, அப்பான்னு தலையில கை வச்சுக்கிறாங்க. அது அவருக்கு தெரியல, என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்கன்றாரு.
சோ தனக்கு ஒரு அடைமொழி வேண்டும், தன்னுடைய நிலையை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலையற்ற தன்மையில் தெரிந்து கொண்டிருக்கிறார் நம் முதல்வர் அவர்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா நாடு முழுக்க பட்ஜெட்டை கொண்டாடி கொண்டிருக்கிறது. இங்கே மட்டும் இல்லைங்க, எல்லா மாவட்டங்கள் மட்டும் இல்லைங்க, இந்தியா முழுக்க பட்ஜெட்டை கொண்டாடி கொண்டிருக்கிறது. நம்ம கட்சி மட்டும் கிடையாது, அனைத்து கட்சிகளுமே. ஆனா நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த பட்ஜெட்டின் அருமை தெரியாமல் இருக்கின்றது. நம்ம இன்னைக்கு விளக்க பொதுக்கூட்டம் நிறைய போடுறோம். ஒரு முறையாவது தமிழ்நாடு பட்ஜெட்டுக்கா நீ விளக்க கூட்டம் போட்டிருக்கிறாயா? யோசிச்சு பாருங்க. நான் தமிழக முதல்வரை பார்த்து கேட்கிறேன். வருஷா வருஷம் டாஸ்மாக்ல இருந்து நாற்பத்தையாயிரம் கோடி சம்பாதிக்கிறீங்கல்ல, அந்த நாற்பத்தாயிரம் கோடி எப்படி செலவு பண்ணி ஒரு வெள்ளை அறிக்கை தர முடியுமா உங்களால? முடியாது. ஏன்னா உங்க எல்லாத்துக்கும் ஒரு ஒரு லாக்கா கொடுத்துருக்காங்க. இலாக்கான்னா துறை, லாக்கா கொடுத்துருக்காங்களா? இவங்க இலாக்காவை கவனிக்கிறது, லாக்கரை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பணத்தை லாக்கரில் உள்ள போடலாம்னு. அப்பேற்பட்ட ஒரு ஆட்சி தான் இங்க நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியை அகற்றினால் மட்டும்தான் தமிழகமே உருப்படியாக ஒரு ஒரு மாநிலமாக மாறும். ஆகவே நாம் அனைவரும் இருபத்தி ஆறில் எப்படி தாமரை இங்கு ஆட்சி மலர வைப்பது என்பதை ஒரு உறுதிமொழி எடுத்து இதுக்கு ஒரு அச்சாரமான இந்த கூட்டத்தை நான் ஏற்பாடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே நமது அண்ணாமலையின் தலைமையில் இருபத்தி ஆறில் கண்டிப்பாக இங்கு என்ன மலரும்? தாமரை மலர்ந்தே தீரும். பாரத் மாதா கி ஜெய். நன்றி, வணக்கம்.